ஊடக சுதந்திர குறியீடு ரெண்டாயிரத்தி பதினாலில் நூற்றி நாற்பது இருந்திருக்கு நம்ம நாடு இப்போ நூற்றி அறுபத்தொன்னாக வந்துச்சு அது ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றம் அது காரணம் கரண்ட் தாப்பர் மாதிரி பெரிய ஆட்களை நீங்க வந்து எழுத்து நின்னா இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மாதிரி ஆட்கள் கூட இருக்காங்க ஏன்னால் நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா கரண்ட் தாப்பர் வரிசையில் நாமளாக வந்துடும் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம்னு ஒன்னு போடுறான் டிபி இருபத்தி மூணுல பத்திரிகை பதிவு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப திருத்த விதிகள் போன்றவற்றை அவன் வந்து அவன் கொண்டு வந்துட்டான் இதன் மூலமா அவன் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவன் சட்டத்தை ஏற்றிட்டு இருக்கான் ஆக இன்னும் நாலு வருஷத்துல நீங்க வந்து கருத்து சுதந்திரம் பேசுனதெல்லாம் கருத்து சுதந்திரமே இருக்காதுங்கிற நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு தான் இந்த ஆரம்பம் நல்லவர நம்மள மூத்த பத்திரிகையாளன்னு சொல்லல எனக்கு முன்னாடி பேசின தம்பி சொன்னார் மோடி ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு நான் நினைக்கிறேன் ஏதோ பைல்ஸ் ஆப்ரேஷன் போல சின்ன ஆப்ரேஷன் அப்படி திரும்பி திரும்பி போறேன் ஓ சிந்தூர் அப்புறம் நம்ம சுரேஷ் எங்கள் தலைவர் அவர் நல்ல ஒரு டைட்டில் வச்சார் கிழக்கு கம்பெனி மாதிரி குஜராத் கம்பெனி அவர் நல்ல ஒரு சில சில இடங்களில் சில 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 நல்ல நல்ல விஷயம்லாம் கிடைக்குன்னு சொல்லுவாங்கள்ல அது மாதிரி இந்த கூட்டம் கூட்டியதற்கு முதல்ல டிஜிட்டல் ஒழுங்கு ஒருங்கிணைத்த அன்பு தம்பி இந்திரகுமார் அவருக்கு ஒரு வாழ்த்து ஏன்னா ராம்சார்டை பேசிகிட்டு இருந்தேன் இந்தியா லெவலில் இதுக்கு கண்டனம் இந்த மாதிரி கண்டனம் தெரிவிச்சிருக்காங்களா ஆனால் எல்லா எடிட்டர்ஸும் அவங்களுடைய பேஜில் போட்டிருக்காங்க எடிட்டர்ஸ் கில்டு பண்ணியிருக்காங்க ஆனால் இந்த மாதிரி போராட்டங்கிறது தமிழ்நாட்டில் தான் நடக்குது ஆக அந்த சுதந்திரத்துக்கே நம்ம வந்து ஒரு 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 வாழ்த்து சொல்லணும் ஏன்னா இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கிடைக்கிறதுக்கு வந்துட்டாங்க அது ரெண்டாயிரத்தி பதினாலே வந்துருச்சு பொதுவாக நம்ம ஊர் பழமொழி சொல்லுவாங்களா அந்த அங்கே ஊரில் நடக்குதுன்னு நம்ம வந்து அங்கே தானே நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வாட்டி விட்டுருவோம் அதுக்கடுத்து பக்கத்து அப்புறம் பக்கத்து வீடு அப்புறம் நமக்கு ரொம்ப நாள் இல்லை ஏன்னா இன்னும் நாலு வருஷம் இருக்கா நாலு வருஷம் இருக்குது அதில் வேற எனக்கு முன்னாடி பேசுது யார் இப்பவும் உங்களுக்கு வந்துடும் வந்துடும் நமக்கும் வந்துடும் வந்துடும் இப்போ எங்கள் தலைவர் சொன்னார் நினைக்கிறேன் தலைவர் தான் நமக்கும் வந்துடும் வந்துருன்னு வராது வரவிட மாட்டோம் இந்த இதெல்லாம் அனுபவிச்சுட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏ மேலே ஒன் ஏ ரொம்ப அன்பாக போட்டாங்க அதை இப்போ கவர்னர் அன்பாக ஒன்று போட்டார் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் தான் இதெல்லாம் பார்த்துட்டோம் இருந்தாலும் நாம் மதிக்கிற பெரிய ஆட்கள் அவங்களுக்கே இந்த அவஸ்தை அப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இருந்த நிலைங்கிறது ஊடக சுதந்திர அந்த சுதந்திர குறியீடு ரெண்டாயிரத்தி பதினால நூற்றி நாற்பது இருந்திருக்கு நம்ம நாடு நூற்றி நாற்பதாவது நாடா இருந்துருக்கு இப்போ நூற்றி அறுபத்தொன்னா வந்துச்சு அது ரொம்ப ரொம்ப நல்ல முன்னேற்றம் அது காரணம் கடந்த தப்புற மாதிரி பெரிய ஆட்களை நீங்கள் வந்து எழுத்து நின்னா இப்படி தான் வரும் அப்படிங்கிற மாதிரி அவங்க மாதிரி ஆட்கள் நீங்கள் நம்ம கூட இருக்காங்க ஏன்னா நம்ம இப்போ நமக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா கரண்ட் பேப்பர் வரிசையில் நாமெல்லாம் வந்துடும் நாம் எல்லாருமே சித்திக்கு வரதராஜன் எல்லார் வரிசையிலையும் நாமெல்லாம் வந்தது ஒரு பெரிய விஷயம் ஏன்னா தமிழ்நாடு இன்றைக்கி வந்து இவங்களுக்கு வலு சேர்க்கிற அளவுக்கு நாம் தமிழ்நாடு இருக்கோங்கிறதே நமக்கு ஒரு சந்தோஷம் தான் அது ஒரு பெரிய விஷயம் ஒரு அதாவது டிஜிட்டல் வந்த பிறகு எல்லாருமே ஒரு கோட்டுக்கு பயணிக்கிறோம் ஆனால் எல்லாருமே பத்திரிக்கைக்காரங்க எல்லாருமே இப்போ எது உண்மை எது பொய்ன்னு சொல்கிறதுக்கே இன்னைக்கு பகுத்து பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு சங்கடம் வந்துடுச்சு ஆனால் அவன் வந்து என்னென்னா சட்டத்து மூலமாக நம்ம போகிறோம்னா அந்த சட்டத்தையே நம்ம போட்டு ஏன் நமக்கு பயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அவன் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரிகையை மிரட்டிங்கன்னா நீதிமன்றம் மூலம் நிவாரணம் கிடைக்கிது ஆனால் பத்திரிகை சுதந்திர சட்டம் மூலம் ஒடுக்குவதற்கு அவன் ஒரு அவன் ஒரு ஏற்பாடு பண்ணுறான் அது வந்து ஒழுங்குமுறை சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு மசோதா ஒன்று பாஸ் பண்ணுறான் டிஜிட்டல் தனிநபர் தரவு பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று போடுறான் டிபிடிபிஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பத்திரிகை பதிவு சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப திருத்த விதிகள் போன்றவற்றை அவன் வந்து அவன் கொண்டு வந்துட்டான் இதன் மூலமாக அவன் தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு அவன் சட்டத்தை இருக்கான் ஆக இன்னும் நாலு வருஷத்தில் நீங்கள் வந்து கருத்து சுதந்திரம் பேசுகிறதெல்லாம் கருத்து சுதந்திரமே இருக்காதுங்கிற நிலைக்கு கொண்டு வர்றதுக்கான ஏற்பாடு தான் இந்த ஆரம்பம் அப்போ அதுக்கு நாம் இங்கே தமிழ்நாட்டில் முன்னெடுக்கிறது இருக்கு இல்லையா இந்த போராட்டம் உண்மையிலே வந்து இந்த போராட்டத்தை முன்னெடுத்தால் அந்த தம்பிகளுக்கும் அது உறுதுணையாக இருந்த தலைவர் செயலாளருக்கும் அதுக்கு உறுதுணையாக இருக்கிற நண்பர் அனைவருக்கும் எல்லாருக்குமே ஒரு பெரிய பாராட்டு ஏன்னா மோடி இப்போ நமக்கு மோடி இல்லை அவர் வெளிநாட்டில் இருப்பார் நம்ம தான் பேசிக்கணும் ஏதாவது அவர் இங்கே இருக்க மாட்டார் அப்படி கவலையும் பட மாட்டார் அதை பற்றி நமக்கும் கவலை இல்லை ஆனால் ஒரு கரண்ட் தப்பருங்கிற ஒருத்தர் நானும் வந்து சிம்ம சிம்மனமாக பார்த்தால் அவர் ஒரு ஜெயலலிதா ஒரு இன்டர்வியூ எடுத்திருப்பாரு நான் ஒரு புத்தகமாக போட்டிருக்கோம் அவருக்கே இந்த நிலையின்றா அப்போ நம்மளாம் எம்மாத்துறோம் அப்போ நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப நாளாகாது நம்ம ஏரியாவுக்கு வர்றதுக்கு நம்ம தெருவுக்கு வரதுக்கு ரொம்ப நாளாக ஆகாது அதுக்கு முன்னாடி நம்ம எப்படி நம்ம தக்காத்துக்கு போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கு அது சுப்ரீம் கோர்ட் நமக்கு ஆதரவாக இருக்குங்கிற ஒரு நல்ல செயல் தான் இருந்தாலும் ஒன் டுவெண்ட்டி ஏ வந்து சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க இல்லை அதுக்கு என்ன வழி பண்ண மாட்டாங்க ஆனால் அதுதான் இன்னும் கொல்லப்புறமா இன்னொரு வழியில் வராங்க ஒருத்தர் உட்காந்துப்பார் ஒருத்தர் டைரக்டாக ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் வருவார் இன்னொருத்தர் கொல்லப்புறமா ஒருத்தர் ஆர்எஸ்எஸ் ஆர்ப்பார் அரசியல் விமர்சையாக வரா அது மாதிரி இப்போ கொல்லப்புறமாவும் நேரையும் நம்ம வீட்டு வாசல் வெளியவே வர இருக்கான் நல்லா பாத்தீங்கன்னா இது இந்த தமிழ் ஜனம்னு ஒண்ணு ஒரு நம்ம டிவிக்கார ஒருத்தர் வந்திருக்காரு நமக்கு நல்ல நண்பர்களா இருக்கிறவங்களா வந்திருக்காங்க அது அது ஒண்ணு செய்ய முடியாது நான் சொல்லிட்டு இருந்தேன் இது போலீஸ் ஏதாவது வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்களா என்ன அப்புறம் தான் பாத்தேன் தமிழ் ஜனம் எடுக்குது அது போலீஸ் எடுக்கிற மாதிரி தானே ஏன்னா ஏதாவது கொஞ்சம் தம்பி கோச்சுக்காரிங்க ஏன்னா நம்மள ஆசிப்பிட்டேன் யாராவது போலீஸ் வீடியோ வச்சுக்கா பாருங்க அப்புறம் தான் பார்த்தேன் ஓ தமிழ் சேனல் இருக்குல்ல அப்படின்னு என்னென்னா நம்மளாலே ஒருத்தர் எடுத்து கொடுக்குறதுக்கு ஆள் இருக்காங்க ஏன்னா வேறு வழி இல்லை அதாவது இப்படி ஒரு பத்து பேர் இருந்தால் அப்படி ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க இருந்தாலும் இதெல்லாம் போய் சேரணும் தானே இப்போ நம்ம போகிறது மோடி வரைக்கும் போகணும்னா ஒரு ஜனம் வழியை தான் போகணும் மோடி வழியை போகணும்னா இருந்தாலும் எனக்கு இந்த இந்த கூட்டம் அதாவது இந்த ஆர்ப்பாட்டம் வைக்கணும்னு நினச்சது இருக்குல்ல அதுவே எனக்கு வந்து ஒரு தைரியம் தான் அது உண்மையிலேயே உண்மையிலேயே அந்த மறுபடியும் மறுபடியும் நான் பாராட்டுறேன் சொல்லும் போது தமிழ்நாடு டிஜிட்டல் ஜேர்னலிஸ்ட் யூனியன் வேலை யூனியனை பதிவு பண்ணுங்க எல்லாம் பதிவு பண்ணணும் ஏன்னா இந்த போராட்டம் வந்து தொடர்ந்து நமக்கு நிறைய வேலை இருக்கு இப்ப மாத்திரம் இல்ல அடுத்தடுத்து நிறைய வேலை இருக்கு நிச்சயமா கரங்கப்பர் மாதிரி ஆட்கள் சித்திக் வரராஜர் மாதிரி ஆட்கள் நமக்கு வேணும் அவங்களுக்கு பின்னாடி ரொம்ப பெரிய விஷயமே நம்ம எல்லாரும் சேர்ந்து பாராட்ட வேண்டியது எங்க என்றாம் சார் ஏன்னா இந்த வெட்ட வெயில மொட்டை வெயில்ல இப்படி வந்து உட்கார்றதுனா அப்போ நம்ம கூட நமக்கு ஒரு பலம் இருக்கு அப்படிங்கறத நிரூபிக்கிற அளவுக்கு நினைச்சு அவர் வருவாரா வரமாட்டா நான் கேட்டே இருந்தேன் வந்துட்டாரா வந்துட்டாரா

தலைவர் பெருமக்கள் ரெண்டு பேர் இருக்காங்க அந்த தம்பி அவர் வந்து ரொம்ப இதே கண்ணும் கருத்துமாக இருக்கார் சோத்துக்கு என்ன பண்ணுறீங்க நீங்கள் இருக்கு ஏன்னா எங்கள் சங்கத்தில் இவங்க பத்திரிக்கையால் சங்கம் ஆரம்பித்து இப்போ வந்து கேண்டீன் ஆரம்பிச்சாங்க சோற்றுக்கு வலி இருக்கு ஆமாம் அது மாதிரி தம்பியும் சங்கம் ஆரம்பிக்கணும் இந்த சங்கத்துக்குள்ளே சங்கமா இல்லை நம்ம சங்கத்துக்குள்ள அவங்க ஒரு பிரிவாக வருவாங்களா இல்லை கொஞ்சம் பார்த்துக்குனேன்ல நீங்கள் இந்த பலம் எந்தென்றும் நம்ம கூடயே இருக்கணும் இந்த வலு என்றைக்கும் நமக்கு சேர்ந்துருக்கணும் இந்த போராட்டம் என்றும் தொடரணும் இந்த வாய்ப்புக்கு நன்றி